வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது விவசாயியாகிய உங்களுக்கு முயல் மசால் அப்படின்றது ஒன்று தான். இது முயல் மசால்ன்றது காமனாக ஒன்று தான் அப்படின்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒன்று. ஆனால் இதில் இரண்டு வகையான ஸ்பீசிஸ் இருக்குது. அது இரண்டும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குணம் கூடியது அப்படின்றத பற்றி பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டுக்கு உண்டான வேறுபாடு, இது கால்நடைகளுக்கு எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த மாதிரியான நன்மைகள் பயக்கும், அதே மாதிரி இது எந்த வகையான டூரேஷன் எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்றத பற்றி முழு கிராப் ப்ரொடக்ஷன் டீட்டெயிலும் இதனோட முக்கியத்துவம் நன்மைகள் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. முயல் மசாலா இரண்டு இனங்கள் உள்ளது. அது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கேரக்டர் இருக்குது. இந்த வேரியேஷன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கால்நடைகளுக்கு பசுந்தீவனமாக நீங்கள் நடவு பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கேவிகே இல்லை வந்து அக்ரி இன்ஸ்டியூட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் விதை விற்பனை மையத்தில் நீங்கள் போய் விதை வாங்கும்போது நீங்கள் ஸ்டைலோசாந்தஸ் ஹெமேட்டா அப்படின்றது குட்டையாக வருங்க. இது ஒரு வருடம் வரக்கூடிய ஒரு பயிருங்க. இது விதை இதுலேருந்து விழுந்து திரும்ப திரும்ப முளைச்சிக்கும். இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மல்டிகட்டு மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இது திறந்த மேய்ச்சலுக்கு மிக சிறந்த பசு தீவனங்க. அடுத்தது ஸ்டைலோசாந்தஸ் கேப்ரா. இது வந்து கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து நான்கு அடி உயரம் வந்து வளருங்க. இது அதாவது வேலி மசாலா மாதிரி திரும்ப திரும்ப நீங்க கட் பண்ணி நீங்க ரெகுலரா கால்நடைகளுக்கு நீங்க கிரீன் fodder வந்து கொடுத்துக்கலாங்க. தீவனத்தை வந்து கண்டினியூவா கொடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு ஒரு கண்டினியூவா நீங்க கொடுக்கறதுனால இதுல புரோட்டீன் கண்டென்ட் அதிகமா இருக்கு. இரண்டு இது ரெண்டுலையும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் புரோட்டீன் கண்டென்ட் ரேஞ்ச் இருக்குது. இருந்தாலும் நீங்க ஒரு ஃபீல்டுல நாங்க பயிர் போல சாகுபடி பண்ணணும், நாங்க வந்து குறிப்பிட்ட இடத்துல நீங்க கட் பண்ணி போடணும், வேலி மசாலா மாதிரி நாங்க மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சிறந்தது வந்து ஸ்டைலோசாந்தஸ் கேப்ரா தான். ஸோ நீங்க அதிகப்படியான எங்களுக்கு நிலம் இருக்குதுங்க, நாங்க திறந்த மேய்ச்சலுக்கு பயன்படுத்துவோம். அதுக்கு வந்து எது சிறந்தது அப்படின்னா அதுக்கு ஸ்டைலோசாந்தஸ் ஹெமேட்டா. ஸோ நீங்க விவசாயிகள் நீங்க இது இரண்டுக்கு உண்டான வேரியேஷன் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க இதை வந்து நடவு பண்றது ரொம்ப நல்லதுங்க. நீங்க போய் ஒரு இன்ஸ்டியூட்ல நீங்க கேட்கணும், முன்ன சொன்ன மாதிரி நீங்க இதுதான் எங்களுக்கு தேவை அப்படின்றது இந்த பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கண்டினியூவா அது மாதிரி கேட்டு நீங்க வாங்கி பயிரிடுங்க. அதாவது ஸ்டைலோசாந்தஸ் ஹெமாட்டானா என்ன வேலை, அது என்ன மாதிரியான பயன், அது எந்த தேவைக்கு நம்ம நடுறோம், அதே ஸ்டைலோசாந்தஸ் கேப்ரா அப்படின்றது அது எந்த மாதிரி வரும், அதுல என்னென்ன வந்து சத்துக்கள் இருக்குது, அது எந்தெந்த கால்நடைகளுக்கு, அதனோட டூரேஷன் என்ன அப்படின்றத நீங்க கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க போய் நடவு பண்ணி அதை வாங்கி நீ நடவு பண்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த ஸ்டைலோசாந்தஸ் ஹெமாட்டாவும் சரி ஸ்கேப்ராவும் சரி, இந்த முயல் மசாலா இந்த இரண்டு இனமுமே அனைத்து வகையான கால்நடைகளுக்குமே சிறந்தது, முயலுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இது ஆடுகளுக்கு, வெள்ளாடு செம்மறி ஆடு, கோழிகளுக்கும் இது வந்து இளமையான பருவத்தில் நீங்க கட் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி மாடு எருமைகளுக்கு நீங்க கண்டினியூவா கட் பண்ணி கொடுக்கறதுனால இதுல புரோட்டீன் கண்டென்ட் அதிகமா இருக்கும். அதனால அந்த கால்நடைகளுக்கு உடல் எடை அதிகரிக்கும். அது இல்லாத வந்து கறவை திறனும் சேர்ந்து சேர்ந்து கிடைக்குங்க அப்படின்றது. நீங்க இதை கா இதை வந்து கிளியரா அப்டேட் ஆகுது வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க இந்த முயல் மசால்ன்றதை நீங்க அதன் பிறகு நீங்க நடவு பண்றது எந்த ஒண்ணு வேணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுட்டு நடவு பண்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவுல முயல் மசாலா பத்தி என்டையர் டீட்டெயில், இதனோட ரெண்டு ஸ்பீசிஸ் இருக்கின்ற வேரியேஷன் பார்த்தாச்சு. அது என்னென்ன பயன், அது எந்தெந்த கால்நடைகளுக்கு சிறந்தது அப்படின்றத பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. வேற ஒரு பதிவுல வேற ஒரு பயிரை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி நேயர்களே.